Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's Gardening and Vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு Evening Routine vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு ரெசிபியுமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நிறைய நியூ நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற சஜஷனுமே கொடுக்குறீங்க, ரொம்ப thanks. நான் அதே மாதிரியே ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் எடுத்த vlog தான். ஸோ குட்டீஸுமே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுமே குட்டீஸை வந்து படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் டீ போடுறதுக்காக அடுப்பில் வந்து பால் வச்சுட்டேன். நைட்டுக்கு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்காவும் பரோட்டாவும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சிக்கன் வந்து ஃப்ரீசரில் இருந்ததை எடுத்து வெளியே வச்சுட்டேன். டீ வந்து கொதிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து நம்ம டீ வந்து நல்லா கொதிக்க விட்டால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் வந்து டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஊரில் வந்து டீ தூள் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குட்டீஸுமே பார்த்திங்கன்னா இது என்ன அபுதாபி டீயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு டீலேயுமே டேஸ்ட் பார்த்து வச்சுட்டு இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லுவாங்க. சிக்கன் க்ளீன் பண்ணுறதுக்காக வாஷ் பண்ணி வச்சுருந்த விசில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா சிங்கிளாக வச்சு தான் நம்ம சிக்கன் க்ளீன் பண்ண போகிறோம். அதில் இருக்க கொஞ்சம் ஸ்கின்னெல்லாம் எடுக்கணும் சிக்கனில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி லெக் பீஸ் தான் எடுத்திருந்தேன். ஸோ வந்து அதில் இருக்க ஸ்கின்னெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். அது வந்து பரோட்டா இந்த மாதிரி பரோட்டா, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
Half K G chicken leg பீஸில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் லெக் பீஸ் தான் இருந்துச்சு. அதை கரெக்டாக ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இனி மேரினேஷன் பண்ண வேண்டியதான். அந்த கேப்பில் டீயுமே நல்லா கொதிச்சிருச்சு. டீ குடிச்சிட்டு அடுத்து வந்து சிக்கன் மேரினேஷன் பண்ண வேண்டியதான். ஒருத்தங்க வந்து நம்மளோட சேனலோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு மேடம் நீங்கள் வந்து டிஐஒய் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நிறைய டிஐஒய் போட்டிருக்கேன், ஃபேன்சி ட்ரெஸ் போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்கும். ஸோ வந்து அடுத்தும் நம்மளோட சேனலில் டிஐஒய் கிராஃப்ட் பண்ணலான்னு தான் இருக்கேன். தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். சிக்கன் பார்த்திங்கன்னா மேரினேஷன் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி அதை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சுக்கா பண்ணுறது கூட டைம் எடுக்காது. இந்த ஆனியன் மட்டும்தான் நம்ம ஃப்ரை பண்ணுற வேலை இருக்கும். இதில் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆனியனை சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து உப்பு லைட்டாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி இந்த ப்ரௌனிஷ் கலரில் வந்து ஆனியன் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கழுவி வச்ச சிக்கன் கூட பார்த்திங்கன்னா இந்த ஆனியன் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து கர்ட் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான தயிரை வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரமான மிளகாத்தூள்னால் நீங்கள் ஒன்று போதும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு கசூரி மேத்தி சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு one hour or one and half hours two hours வரைக்கும் ஊறினா கூட நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அந்த மசாலா அந்த ஆனியன் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சிக்கன்லாம் நல்லா ஊறி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் தேர்ட்டி போல் தான் பார்த்திங்கன்னா இது மேரினேஷன் பண்ணி வச்சு இது பார்த்திங்கன்னா இனி எப்படியும் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா குட்டிஸை கூட்டிகிட்டு பார்க் போயிட்டு வந்து நைட்டுக்கு பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வீட்டு பக்கத்துலேயே தான் பார்க் இருக்குது. டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கே எம்பி செட்டை சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா பார்க் வந்துருச்சு. அதனாலவே மெயினாக பார்த்திங்கன்னா ரெண்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. மெயினாக இங்கே வந்து எல்லாருக்குமே டைம் பாஸ் இந்த மாதிரி வெளியே பார்க் போகிறதா தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஈவினிங் கொஞ்சம் டைம் ஆகுது. இந்த மாதிரி குட்டீஸை வந்து வெளியே கூட்டிகிட்டு போனால் தான் அவங்களுக்குமே மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், நமக்கும் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்.
இது வந்து நல்ல பெரிய பார்க்கு, குட்டீஸ்க்குமே விளையாடுறதுக்கு நிறைய ஏரியா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பார்க்னாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக நல்லா க்ரீனிஷாக பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பிளான்ட்ஸு, நொச்சி, மருதாணி, துளசி, முருங்கை மரம், வேப்ப மரம், அரச மரம், ஆவாரம் பூச்செடி, அந்த மாதிரி எல்லாமே நிற்கிது. நம்ம ஊரில் வந்து தெருவுலலாம் வளரக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து கேர் பண்ணி வளர்த்துட்ருக்காங்க. கேர் பண்ணி வளர்த்தாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக நிற்கிது எல்லாமே பார்க்குறதுக்கு. சுற்றி சுற்றி கேமரா தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. எந்த செடியுமே பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கவும் முடியாது, கட் பண்ணவும் முடியாது. அடுத்து வந்து பேர்ட்ஸுக்கு செப்பரேட்டாக பார்த்திங்கன்னா அழகாக வந்து வீடு மாதிரி செட் பண்ணி அதுக்கு ஒரு ஏரியா அந்த பார்க்லேயே வச்சுருக்காங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா செஸ் போர்டு தான். அது வந்து பெரிய பெரிய பிளாக்ஸ் மாதிரி இருக்குது. அதுவுமே குட்டீஸ் கொஞ்சம் நேரம் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. செக்யூரிட்டி அங்கே இருக்காங்கன்னு சொன்னா தான் உண்டு எல்லாம் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒன் ஹவர் போல் பார்க்கில் விளையாடிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டுக்கு டின்னர் பார்த்திங்கன்னா Chicken chukka பண்ணுறதுக்கு மேரினேஷன் சூப்பராக ஊறி இருக்குது சிக்கன். நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ஆயில் அதிலே இருந்துச்சு. அதே கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து மசாலா போட்டு லைட்டாக வந்து நம்ம பாத்திரத்தில் அந்த மசாலா இருக்கும்ல, கொஞ்சம் அரை கப்பு தண்ணி சேர்த்து அதை அலசி அதிலே ஊற்றி நம்ம லைட்டாக கிளறி விட்டு மூடி போட்டு அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து குக் பண்ண விட்டுருக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து லிட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த தண்ணி வட்டுற வரைக்கும் நம்ம நல்லா திக்காக வேணும்னா நல்லா ட்ரையாக போட்டு எடுத்துகிட்டு அது ஃபைனலாக வந்து மல்லியெல்லாம் தூவி இறக்கிற வேண்டியதான். உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தோம், தேவைன்னா செக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த இதுவுமே தேவையில்லை. நம்ம அந்த மேரினேஷன் பண்ணி வச்சதை அப்படியே போட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு எல்லாமே இது வந்து ஒரு அட்டகாசமான காம்பினேஷனே சொல்லலாம். நான் வந்து பரோட்டா பார்த்திங்கன்னா ஷாப்லேருந்து தான் எடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன், ரெடிமேட் பரோட்டா. இதை வந்து பேனில் போட்டு நம்ம லைட்டாக ஆயில் ஊற்றி டூ சைடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் போட்டு எடுத்தோன்னா சூப்பராக வந்து பரோட்டாவும் ரெடி ஆயிரும். நம்ம வந்து பரோட்டா வந்து நல்லா அடித்து எடுத்தோம் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருக்க நம்ம அந்த இடியப்பமாக இருக்கட்டும், சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி ஐட்டங்களாக இருக்கட்டும், நம்ம வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணும். எக்ஸ்பைரி டேட் இருக்க தான் செய்யும். ஆனாலுமே பார்த்திங்கன்னா சில பரோட்டா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஃபங்கஸ் வந்து அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நோட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. குக் பண்ணும்போது அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டேட் இருந்தாலுமே சிலது வந்து சீக்கிரமாக நா நாசமாயிரும்.
பரோட்டா பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு அதை பிச்சு போட்டு கிரேவியும் வச்சு குட்டீஸுக்கு வந்து சாப்பிட கொடுத்தாச்சு. அதுவும் இந்த மாதிரி ஃபுட்டுனா வந்து எல்லாருக்குமே பிடிக்க தான் செய்யும். அது ஏதாவது ஒரு நாள் வீக்கெண்ட்னால இன்றைக்கி பண்ணி கொடுத்துருந்தேன். ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா என்னை வந்து வந்தது லேட்டு, அவங்களும் கரெக்டாக வந்திருந்தாங்க எயிட் எயிட் தேர்ட்டி போல். அதுக்கப்புறம் நாங்களுமே பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். கரெக்டாக அவங்களும் வரும்போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து வீட்டுக்கு இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவுமே வந்துருச்சு. அது வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருந்தாங்க. லேடிஸுக்கு எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான விஷயம், நம்ம ஒரு திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறோன்னா அதுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்குவோம். அதுக்கு தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, கோல்டு வாங்கினா கூட இவ்வளோ ஹாப்பினஸ் இருக்காது, இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்குறதுல அவ்வளோ ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டுக்கு இப்போ புதுசாக வந்தனால வீட்டில் நிறைய திங்ஸ் வந்து புதுசாக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான திங்ஸ் தான் வந்து கொஞ்சம் வாங்கியிருந்தேன். என்னென்ன திங்ஸ் சொல்லிவிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா டின்னர் வந்து நாங்களுமே எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த Chicken chukka ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி parotta, சப்பாத்தி, நான், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.